Hello everyone, welcome Level two Clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாக Breaking News தான் பார்க்க போகிறோம். அதாவது ஜூலை இருபத்தி எட்டாம் தேதியான ஞாயிற்றுக்கிழமை வெளியான மற்றும் அமலுக்கு வரக்கூடிய புதிய அறிவிப்புகள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். மகாராஷ்டிரா, தெலுங்கானா உள்ளிட்ட ஒன்பது மாநிலங்களுக்கு புதிய ஆளுநர்கள் நியமனம். மகாராஷ்டிரா மாநில ஆளுநராக சி பி ராதாகிருஷ்ணனை நியமித்து குடியரசுத் தலைவர் உத்தரவு. தெலுங்கானா மாநில ஆளுநராக ஜிஷ்ணுதேவ் வர்மா நியமனம். பஞ்சாப், ராஜஸ்தான், ஜார்க்கண்ட் மாநிலங்களுக்கு புதிய ஆளுநர்கள் அறிவிப்பு. புதுச்சேரி துணைநிலை ஆளுநராக கைலாசநாதன் நியமனம். குஜராத் முதலமைச்சர் அலுவலகத்தில் பதினெட்டு ஆண்டுகள் பணியாற்றி ஓய்வு பெற்ற ஐ ஏ எஸ் அதிகாரி கைலாசநாதன் என்பது குறிப்பிடத்தக்கது. பராமரிப்பு பணிகள் காரணமாக சென்னை கடற்கரை டு எழும்பூர் இடையே இன்று காலை ஏழு நாற்பத்தைந்து மணி முதல் இரவு ஏழு நாற்பத்தைந்து மணி வரை புறநகர் ரயில் சேவைகள் ரத்து. எழும்பூர் பல்லாவரம் இடையே சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும் என தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. மேட்டூர் அணையின் நீர்மட்டம் நூற்றி ஐந்து அடியை எட்டுகிறது. மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் கன அடி அதிகரிப்பு. அணையிலிருந்து பாசனத்திற்காக ஓரிரு நாட்களில் தண்ணீர் திறக்க வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து வினாடிக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி இரண்டாயிரம் கன அடியாக அதிகரிப்பு. கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மக்களுடன் முதல்வர் திட்டத்தில் திருப்பூர் உள்ளிட்ட ஐந்து மாவட்ட ஆட்சியர்கள் மற்றும் பொதுமக்களுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கலந்துரையாடல். மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம்களின் செயல்பாடுகள் குறித்து காணொலியில் கேட்டறிந்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். மத்திய பாஜக அரசு பட்ஜெட்டில் ஒரு ரூபாய் கூட தமிழகத்திற்கு நிதி ஒதுக்காததால் தமிழக மக்களை ஏமாற்றிவிட்டது. மத்திய அரசு கவிழும் காலம் தொலைவில் இல்லை என டி ஆர் பாலு பேச்சு. எதிர்க்கட்சிகளை வேண்டுமென்றே திட்டமிட்டு இழிவுபடுத்தும் முயற்சி நிதி ஆயோக் கூட்டத்தில் அவமானப்படுத்திவிட்டதாக மம்தா பானர்ஜி ஆவேசம். கூட்டாட்சி தத்துவத்தில் எதிர்க்கட்சிகளுக்கு பாஜக அரசு மரியாதை இல்லை. முதலமைச்சர் மம்தா பானர்ஜியை அவமானப்படுத்திவிட்டதாக மு க ஸ்டாலின் கண்டனம். மம்தா பானர்ஜி ஆதாரமற்ற தகவல்களை பரப்புவதாக நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் குற்றச்சாட்டு. இந்திய கூட்டணி கட்சி தலைவர்கள் மகிழ்ச்சியடைய செய்யும் முயற்சியில் மம்தா பானர்ஜி விமர்சனம் செய்கிறார் என நிதியமைச்சர் குற்றச்சாட்டு. சர்வதேச முதலீடுகளை ஈர்க்கும் வகையில் கொள்கைகளை வகுக்க வேண்டும். நிதி ஆயோக் கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி பேச்சு. நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்காத முதலமைச்சர்கள் மாநிலங்களுக்கு திட்டங்களை நிறைவேற்றுவதில் பாரபட்சம் இருக்காது. நிதி ஆயோக் தலைமை அதிகாரி சுப்பிரமணியம் பேட்டி. தென் தமிழக கடலோர பகுதிகளில் மணிக்கு அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசப்படும் என மீனவர்களுக்கு எச்சரிக்கை. கோவை, நீலகிரி மாவட்டத்தில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். கேரளாவில் கோழிக்கோடு அருகே மலபார் ஆற்றில் படகு திருவிழா, படகுகளில் சறுக்கி வந்து சாகசம் போன்ற நிகழ்வுகள் நடைபெற்று வருகிறது குறிப்பிடத்தக்கது. டெல்லி நாடல்லா பகுதியில் வெடிகுண்டு வைத்துள்ளதாக காவல்துறைக்கு தகவல் வந்ததால் விடிய விடிய சோதனை. பேருந்தில் வெடிகுண்டு இருப்பதாக சந்தேகம் எழுந்ததால் பரபரப்பு.
டெல்லியில் ஐஏஎஸ் பயிற்சி வகுப்பு நடைபெற்ற அடித்தளத்தில் மழைநீர் புகுந்ததில் இரண்டு மாணவிகள் உட்பட மூன்று பேர் உயிரிழப்பு. மாணவர்கள் திரண்டு போராட்டம் நடத்தியதால் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. மும்பையில் விக்ரோலி பகுதியில் சிலிண்டர் வெடித்து ஏற்பட்ட தீ விபத்தில் சின்னாபின்னமானது வீடு. காயமடைந்த இரண்டு பேர் மருத்துவமனையில் அனுமதி. அமெரிக்காவில் நவம்பர் மாதம் நடைபெறும் அதிபர் தேர்தலில் மக்கள் சக்தியின் பிரச்சாரம் வெற்றி பெறும். ஜனநாயக கட்சி வேட்பாளராக போட்டியிடும் கமலா ஹாரிஸ் உறுதி. பாரிஸ் ஒலிம்பிக் பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல் பிரிவில் இந்திய வீராங்கனை மனு பக்கார் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றார். இன்று இறுதிப் போட்டி நடைபெறும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக் தொடரில் டேபிள் டென்னிஸ் முதல் சுற்றில் வெற்றி பெற்றார் இந்திய வீரர் தேசாய். ஜோர்டன் வீரரை நாலுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் வீழ்த்தி அசத்தல். டிஎன்பிஎல் கிரிக்கெட் போட்டியில் திருச்சியை தோற்கடித்து பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறியது திருப்பூர் அணி. மற்றொரு ஆட்டத்தில் சேலத்தை கடைசி ஓவரில் கோவை வீழ்த்தி த்ரில் வெற்றி பெற்றது. முதலாவது டி டுவெண்டி போட்டியில் இலங்கை வீழ்த்தி இந்தியா அபார வெற்றி. இந்திய அணி நாற்பத்தி மூன்று ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி வெற்றி பெற்றுள்ளது. ஒலிம்பிக் பேட்மிண்டன் ஆண்கள் ஒற்றையர் பிரிவில் முதல் சுற்று இந்திய அணி வெற்றி. பிரான்ஸ் அணியை இருபத்தி ஒன்றுக்கு பதினேழு, இருபத்தி ஒன்றுக்கு பதினாறு என்ற நேர் செட் கணக்கில் இந்திய அணி வெற்றி பெற்றுள்ளது. இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம் எந்த ஒரு மாற்றமின்றி ஒரு லிட்டர் பெட்ரோல் நூறு ரூபாய் எழுபத்தைந்து காசுக்கும் ஒரு லிட்டர் டீசல் தொண்ணூற்றி ரெண்டு ரூபா முப்பத்தி நாலு காசுக்கும் விற்பனையாகிறது. இதேபோல் தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் சென்னையில் இருபத்தி ரெண்டு கேரட் ஒரு சவரன் ஆபரண தங்கம் ஒரே நாளில் நானூறு அதிகரித்து ரூ ஐம்பத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி இருபதுக்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலையை பொறுத்தவரை ஒரு கிராம் எண்பத்தி ஒன்பதுக்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.